ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரீத்தி வந்து அவங்க அம்மா கிட்ட ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, பொன்னியோட வேண்டுதலை வந்து நான் தடுத்தேம்மா, சக்தி வந்து பொன்னிக்காக 1001 விளக்கு ஏற்றி பொன்னியோட வேண்டுதலை முடிச்சாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து இவ்வளோ பொன்னிக்கு பண்ணுறது பார்த்தா எனக்கு காண்டாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, சக்திக்கு வந்து உன் மேலே தான் லவ் இருக்குது, இன்னும் பொன்னியை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா ஹெல்த்தை பற்றி கேட்குறாங்க. நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்கம்மா, கார் புக் பண்ணிடுன்னு சொல்கிறாங்க. பிரீத்தியும் ஓகே சொல்கிறாங்க. சண்முகம் வந்து சக்தி மேலேயே தூங்கி தூங்கி விழுறாரு. பிரீத்தி வந்து சொல்கிறாங்க, நான் வேணா முன்னாடி உட்காரட்டுமான்னு சொல்லிட்டு. சண்முகம் வந்து பொன்னியை கேட்குறாங்க, எனக்கு முன்னாடி ஏசி ஒத்துக்காது, பிரீத்தியே உட்காரட்டும்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து முன்னாடி உட்காராங்க. சீட் பெல்ட் போட ட்ரை பண்ணுறாங்க, அவங்களால முடியல. சக்தி வந்து போட்டு விடுறாரு. பொன்னி வந்து பேடாக ஃபீல் பண்ணுறாங்க. பிரீத்தி வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. சந்திரசேகர் வந்து காஃபி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வெயிட் பண்ண சொல்கிறாரு. அங்கே எல்லாருமே காஃபி குடிக்கிறதுக்காக இருக்காங்க. பிரீத்திக்கு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்டேருந்து கால் வருது. பிரீத்தி வந்து என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிட்டோமா, இந்த ரூட்டில் தான் வந்துட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. நாங்களும் அங்கே தான் இருக்கோம், நீங்கள் கார் விட்டு இறங்காமல் பார்த்து பத்திரமா போங்கன்னு சொல்கிறாங்க. Thank you.